பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒருவேளை எந்த நாளிலும் கூட ஏதோ வருத்தத்தோடு வேதனையோடு எனக்கு எந்த ஒரு காரியமும் எனக்கு வாய்க்கலன்னு சொல்லிட்டு ஒருவேளை நீங்கள் சோர்ந்து இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய பிள்ளைங்களே, நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம கஷ்டத்தை வேதனை எல்லாவற்றையும் எடுத்து போட்டு நாம் விரும்புகிற காரியத்தை வாய்க்க பண்ணி ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நாம் என்ன செய்தால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய குறைகளை மாற்றி நம்ம காரியங்கள் எல்லாம் வாய்க்க செய்வார் என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 1வது சங்கீதம் நம்ம வாசிக்கும் பொழுது, துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகள் வழியில் இல்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவு பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்குமா. ஆண்டவர் சொல்றாரு, யாருக்கு வாய்க்குமா? அவருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவு பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷனு அவனுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன பண்றாரா? வாய்க்க பண்றாரு. ஆண்டவருடைய பிள்ளைங்களே, இந்த சத்தத்தை கேட்கக்கூடியவங்களே, நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய காரியங்களை தேவன் வாய்க்க பண்ணாமல் இருப்பதற்கு அநேக காரியங்கள் உண்டு. முதலாம் வசனத்தை நீங்க பார்க்கும் பொழுது, துன்மார்க்குடைய ஆலோசனை நடுவாமலும், தேவன் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணாமல் போவதற்கு ஒரு சில காரியம் உண்டு. மனுஷனுடைய ஆலோசனைகளை கேட்டு அந்த வழியிலே நடந்து போகிறதுனால நிறைய விஷயங்கள்ல நாம் தோத்து போகிறோம், காரியங்கள் வாய்க்காமல் போகிறது இருக்கிறது. ஆனால் ஆண்டோடைய பிள்ளைகளை ஆண்டோடைய ஆலோசனைகளை கேட்டு அவர் வழியில நாம் நடக்கக்கூடியவங்களா இருப்போமானால், ஆண்டவர் சொல்றாரு, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்துல தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தை போல அவன் இருப்பான். ஆண்டவர் ஒரே ஒரு காரியம், நம்மளுடைய காரியங்களை வாய்க்க பண்ணணும்னா ஒன்னே ஒன்று சொல்றாரு, அவர் வேதத்தில் நம்ம பிரியமா இருந்து அவர் வேதத்தை படித்து தியானிக்கும் பொழுது, அவர் சமூகத்தில் நாம் ஜெபிக்கிறவங்களா இருக்கும் பொழுது நம் காரியங்கள் எல்லாம் அவர் வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறாரு. இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு உங்க காரியங்களை வாய்க்க பண்ணி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறாரு. என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணலாமா? கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நேரத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த சத்தியத்தை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லாரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒருவேளை எனக்கு எந்த ஒரு காரியமும் வாய்க்கலையே என்று சொல்லி ஆண்டவரே பல வேதனையோடு கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம் என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, நீங்க சொல்லியிருக்கிறீங்க அப்பா, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடுப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்குன்னு சொன்னீங்களப்பா. இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாரையும் நீர் ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. இன்றையிலிருந்து ஆண்டவரே உம்முடைய வழியில உம்முடைய ஆலோசனையில நடந்து ஆண்டவர் இரவு பகலும் வேதத்தை படித்து தியானித்து ஜெபிக்கிறவர்களாய் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியே எங்களுக்கு நீங்க அற்புதம் செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்க ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.